அக்கா, அவ சொல்றான்னு நீங்க ஏன்க்கா கேட்டுக்கிட்டு இருக்கிய? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. நான் காசு ரெடி பண்ணி நாளைக்கு கொண்டு வந்து வீட்டிலேயே தந்துட்டு வரேன். இல்லைன்னா மாமா கடையில் கொடுத்துருவா.
இல்லைப்பா, எனக்கு காசு வேணாம், ஒன்றும் வேணாம். இவ சொன்ன வார்த்தையெல்லாம் மனசில் ஒரே வேதனையாக இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும். பேசு சத்யா, பேசு. உன்னால் எவ்வளோ பேச முடியுமோ பேசு. எந்த அளவுக்கு மனசை காயப்படுத்த முடியுமோ படுத்து. உன் தங்கச்சி அப்படி தான் பேசிட்டு போனா, நீயும் பேசுறியா? பேசு. நான் எங்கடி போகிறது காசுக்கு? நான் எங்கே போய் யார்கிட்ட போய் கடன் கேட்டு நிற்கிறது சொல்லு? எனக்கு தெரிஞ்சது யாரு? எனக்கு அப்பையிலேருந்து உன்னை கட்டினதுலேருந்து எனக்கு உதவி பண்ணுறது யாரு? அர்ஜுன் தம்பி மட்டும்தானே. ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நான் அர்ஜுன் தம்பிகிட்ட மட்டும்தான் வந்து கேட்க முடியும். வேற எங்கடி போய் கேட்குறது? இந்த அளவுக்கு பேசுகிற? எனக்கு அப்படிப்பட்ட காசே தேவையில்ல. பரவாயில்ல, நான் வந்து கேட்டது தப்பு தான், மன்னிச்சுக்கம்மா. எனக்கு காசெல்லாம் வேண்டாம். அர்ஜுன் தம்பி, இவ ரொம்பவே ஓவராக பேசிட்டாப்பா. எனக்கு காசு வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ஏய் சத்யா, சொல்லு. அவங்க எப்படி சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க பாரு. பேசு சத்யா.
ஆ, அப்படி கடன் வாங்கி கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு செய்யணுமா என்ன? ஏன் இருக்க பைசாக்கு வாங்கினா சொல்லுமா? அதை சொல்ல போனால் உனக்கு கோபம் வரும் இல்லை? அப்போ என்னோட பொண்ணுங்களுக்கு 1 லேக் 2 பவுன் வாங்கியிருப்ப. பட் இப்போ 2 லேக் தேவைப்படுது. என் பொண்ணுங்களுக்கு 1 லேக் எப்படி வாங்கினியோ அதே 1 லேக்குக்கு இப்போ எவ்வளோ வருதோ அவ்வளோ வாங்கிக்கோ. கேட்டால் அவகிட்ட சொல்லிடு.
உன்னை போய் பேச சொன்னேன் பாரு. செல்விக்கா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வரேன்.
ஐயோ வேண்டாப்பா, இவ இவ்வளோ தூரம் பேசியும் உங்ககிட்ட நான் காசு வாங்கிட்டு போனேன்னு வைங்க, அதை விட எனக்கு பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது. ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்குறப்பா, எனக்கு காசே வேண்டாம்.
ஒரு நிமிஷம் இருங்கக்கா, எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
நான் சொன்ன உடனே உனக்கு கோவம் வந்துருச்சா? ஓடி, எதுவும் பேசாத. ஓ, எதுவும் பேச வேணாமோ? அப்புறம் எப்போ ஜாமான்லாம் வாங்க போற? இன்னைக்கு தானே? ஆமாம், நாளைக்கு தானே உன் பர்த்டே. நான் எப்போவோ வாங்க போகிறேன், நீ ஏன் கேட்குற? காசை கொடுக்குற பையனையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறல்ல. ஆ, எவ்வளவோ நானே வாங்கி தந்திருக்கேன் அர்ஜுன் மாமா கிட்ட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி. அவர் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹெல்ப் உங்களுக்கு பண்ணியிருக்காரு. எல்லாமே மறந்துட்டியா? நான் மறக்கலடி. வேற யாரு எங்களுக்கு பண்ணுவா? என் பையன் பெரிய பையனாக இருந்தால் கூட எல்லாம் பண்ணுவான். அவனே சின்ன பையன், வேற யார் பண்ணுவா? உன்கிட்ட நான் என்ன பேசினாலும் உனக்கு கோவமாக தான் தெரியும். அவ சொல்கிறப்ப உனக்கு பேச தெரியல. அவ சொல்கிறப்ப பேசிதான் அவளே சண்டை போட்டு வீட்டை விட்டு போனா. அது தெரியுமா முதல்ல உனக்கு? அதான் அந்த கோவத்தில் இங்கேயும் வந்து நின்றுட்டு உட்கார கூட இல்லை, நின்ன நிலையிலே நின்றுட்டு ஓடிருச்சாக்கும். சாப்பா, அப்படி அந்த சோனியை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அந்த அருண். அவ என்ன சொல்கிறாலோ அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாருன்னா பார்த்துக்க. எல்லாம் அப்படிதான், நீ மட்டும் அப்படிதானே இருக்க. அப்புறம் அவளை மட்டும் ஏன் குறை சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லு? ஆனா ம், சொல்லுவ சொல்லுவ.
இந்தாங்க செல்விக்கா, இதில் 1 லட்சம் இருக்கு, இந்தாங்க. நான் வேற வேற ஒரு விஷயத்துக்காக இதை நான் வீட்டில் வச்சுருந்தேன். சரி பரவாயில்ல, நாளைக்கு நான் எங்கேயாவது வாங்கி தர்றதுக்கு நான் இதே கொடுத்துர்லாம். இந்தாங்க.
இல்லை தம்பி, அவ ரொம்ப பேசிவிட்டா. அதனால இந்த காசை வாங்குறதுக்கு எனக்கு மனசே இல்லைப்பா, எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல புடிங்கக்கா, ஏன் வேண்டான்றீங்க? புடிங்க.
புடிமா, ரொம்ப பண்ணுவ. சரி விடு, சொன்னா கேட்டுக்க மாட்டியோ? ரொம்ப தான் கோவம் வருது.
புடிங்கக்கா, அவ தான் சொல்கிறாள்ல.
அர்ஜுன் தம்பி, ஒரு மாசத்துக்குள்ள எப்படியாவது மாமாவை திருப்பி கொடுத்துட சொல்லிடுறேன்ப்பா.
நீங்கள் வேற, அதெல்லாம் எனக்கு காசு வேண்டாம் சரிங்களா? நான் கேட்டேன்னா உங்ககிட்ட எப்போவாது இல்லை எப்போவாது கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் காசு திருப்பி தந்தே ஆகணும்னு என்னைக்காவது நான் சொல்லியிருக்கேனாக்கா? அதெல்லாம் எனக்கு காசே வேணாம் சரிங்களா? கொண்டு போங்க.
அப்படியெல்லாம் திருப்பி தராமல் இருக்கக்கூடாதுப்பா. அப்போ ஏதோ பண்ணீங்க செஞ்சீங்க, இப்போவும் அப்படியெல்லாம் செய்முறைகள்லாம் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி தந்துடுறோம்ப்பா. சரி நான் போயிட்டு வரேன். சத்யா வரேன்டி, இரு சாப்பிட்டுட்டு போவேன். இல்லை பரவாயில்ல வரேன்.
ஏன் சத்யா அப்படி இருக்க? செல்விக்காவை பார்க்கவே பாவமா இருக்கு. ஏன் தான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பேசி அனுப்பி விடுறா? கொஞ்சமா கூட உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா?
யாருக்கு? எனக்கா? அவளுக்கு பண்ணுறதுக்காக நீங்கள் எதுக்கு கடன் கொடுத்துட்டு திருப்பி வாங்காமல் இருக்கீங்க? அதெல்லாம் எங்கள் அப்பா திருப்பி கொடுத்தா காசை வாங்கி தான் ஆகணும். வேணான்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் வாங்கலைன்னா என்ன?
எதுக்கு வாங்காமல் இருக்கணும்? இல்லை எதுக்கு வாங்காமல் இருக்கணும்னு கேட்டேன். அதெல்லாம் திருப்பி நீங்கள் வாங்கி தான் ஆகணும்.
சரி சரி, கொடுக்கும்போது பார்த்துக்கலாம்.
இங்கே பாருங்க, வாங்கி தான் ஆகணும். அவள் எவ்வளோ கோவப்பட்டு ரோசப்பட்டு இப்படி பிள்ளைய பிடுங்கிட்டு போனா. எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது அவள் போனதெல்லாம் நினச்சாவே. அவள் பிள்ளைக்கு செய்கிறதுக்காக நம்ம கடன் கொடுத்துட்டு கடன் வாங்காமல் இருக்க முடியுமா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. கொடுத்த காசை கரெக்டாக வாங்குறீங்க, கொடுக்கும்போது வாங்குறீங்க சரிங்களா? நாமளாம் கேட்க போகிறது கிடையாது, ஆனால் கொடுப்பாங்கல்ல, அப்போது வாங்கி தான் ஆகணும்.
சரிம்மா தாயே, அப்போ பார்த்துக்கலாம்.
யாராக இருந்தால் என்ன, கோவம் வரதானே செய்யும்.
அருண் என்னடா சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்லிட்டியா? கடையில் வீட்டிலே சமைக்கலாம், காசை போட்டு கடையில் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சொன்னாலும் கேட்கவா போறீங்க? வீட்டில் செஞ்சா என்னடா, கடையில் ஆர்டர் போடணுமா? இல்லைப்பா, வீட்டில் அம்மாவும் சோனியும் தான். என்ன பண்ணுவாங்க அவங்க ரெண்டு பேரும்? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நம்ம சொந்தக்காரங்க தான் இல்லைன்னு சொல்லலை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஃபுட் அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா? வீட்டில் பண்ணலாம், ஷீலானிக்கு நல்லா தான் பண்ண தெரியும். ஆனால் அவங்க ஒத்துக்கணும்ல நான் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்றாங்க. அதனால எதுக்கு, அதனால கடையிலே ஆர்டர் பண்ணிட்டா பிரச்சனையே இல்லைல்லப்பா, அதான் முடிவு பண்ணேன். என்னடா அப்புறம் செல்வி ஹஸ்பண்ட், உன் மாமனார் மாமியார் எல்லாரும் என்ன டைமுக்கு வர சொல்லிட்டியா? ஏன்னா நாளைக்கு காலையில் நல்ல நேரம்லாம் இருக்குது, ஒரு 7 to 8 அந்த டைமிங்கில் தான் நம்ம கேக் கட் பண்ணணும். அதனால எல்லாருக்கும் சொல்லிடுறான். எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னாங்க? தெரியலப்பா எத்தனை மணிக்கு வராங்கன்னெலாம், ஆனால் தெரியாது.
தெரியாதுங்கிற நீ சொல்லிட்டு வரும்போது இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னியா சொல்லலையா? வாங்கன்னு தான் சொன்னோம், டைமிங்லாம் சொல்லலை. டைமிங் நீங்கள் இப்போ சொல்லி தானே தெரியும். ஃபோன் பண்ணி அப்புறமா சொன்னால் சரியா போச்சு. ஆமாம், மறந்துடாத, சொல்லிடு, எல்லாத்துக்குமே சொல்லிடு, மார்னிங் சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு. ஆ ஓகேப்பா, கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். சரி அருண், மற்ற டெக்கரேஷனுக்குலாம் எப்போ வர சொன்னேன்? கொஞ்சம் ஈவினிங் போல் வந்து டெக்கரேட் பண்ணிட சொல்லிடுறான். ஏன்னா மார்னிங் காலையிலங்கும்போது அவங்க வந்து பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நல்ல நேரத்தில் நம்ம கேக் கட் பண்ணணும் இல்லையா? அதுக்கு தான் அப்பா சொல்கிறேன். சாயங்கால டைமில் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு போக சொல்லேன். ஓ, அதுவும் கரெக்டு தான்ப்பா. அப்போ நான் சாயங்காலமே வர சொல்லிடவா? ஃபோட்டோகிராஃபி டெக்கரேஷன் எல்லாம் ஒருத்தவங்கள்ட்டே தான் சொல்லியிருக்கேன். சொன்ன சாயங்காலமே வந்து பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஆமாடா, சாயங்காலம் வர சொல்லு. எங்கே உங்கள் அம்மாவே ஆளே காணும். இல்லையப்பா, இங்கே தானே எங்காவது இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே விட்டு எங்கே போறா? பேரன் வச்சுட்டு இருந்தாவ சோனியா அவங்களும் பேசிட்டு இருக்காவளோ என்னமோ தெரியலங்கப்பா. அவனும் அவளை விட்டுட்டு இருக்க மாட்டேறான்டா உன் மாவங்காரான். அப்பத்தா அப்பத்தான்னு அப்பத்தா மேல நல்ல பாசம்தான் போ. சோனி, அப்பா காலையிலே நல்ல நேரம் வருது, 6 to 7க்குள்ளே கேக் கட் பண்ணணும்னு சொல்கிறாரு. உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி காலையில் சீக்கிரம் வர சொல்லிடுறியா? என்ன ஃபோன் பண்ணுறியா?
சாரிப்பா, நான் பண்ண முடியாது. நீ ஃபோன் பண்ணி அப்பாட்ட சொல்லிடு. எனக்கு கால் பண்ணுறதுக்கே கடுப்பாக இருக்குது. நேற்றுலேருந்து தானே கோச்சிட்டு வந்தோம். எங்கள் அம்மாவும் இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணவே இல்லையே. சரி பண்ணி என்னடின்னு கேட்கலாம்ல, அதுவும் இல்லை தெரியுமா. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஒரு வார்த்தை கூட என்னன்னு கேட்க மாட்டேங்குது பாரு அப்படின்னு. அதனால் நானாக ஃபோன் பண்ணல. நீ வேணா சொன்னா சொல்லு, சொல்லனா போ.
சொல்லு, நான் என்ன சொல்லிட்டு இருக்கா? நான் எப்படி சொல்றது சொல்லு? ஏன் நீ சொன்னாதான் என்னவா?
பேசுறதுக்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன். அப்புறம் சொல்லு சொல்லு சொல்லுனா என்னத்த நான் சொல்ல? எனக்கு கால் பண்ணவே பிடிக்க மாட்டேங்குது, அவ்வளோதான். சரி நீ சொன்னா சொல்லு, சொல்லனா போ. இல்லைனா அவங்க வர டைமுக்கு கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஏ அப்பா இப்போதாம்பி சொல்லிட்டு போறாங்க, 7 to 8 cut பண்ணணும், வர சொல்லிடுற அவங்களெல்லாம் சீக்கிரம் அப்படின்னு. நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாருன்னு உனக்கு தெரியாதா?
அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. பிரச்சனை பண்ணால் பண்ணிட்டு இருக்கட்டும் போ.
உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல, என்னமோ பண்ணு.
ஒரு வாரத்தை கால் பண்ணி சரிடி என்னடி வைடி என்ன வாங்கலாம் வைக்கலாம், எதுவுமே கேட்க மாட்றாங்க, பண்ண மாட்றாங்க. நான் மட்டும் பண்ணணுமா என்ன? ஒன்றும் தேவையே இல்லை. நான் ஃபோன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவர் சொன்னால் சொல்லட்டும், சொல்லாட்டுக்கு போகட்டும். எனக்கு என்ன வந்துச்சு? சோனியும் அருணண்ணாவும் வந்துட்டு போனாங்க. குட்டி தம்பி தூக்கிட்டு வந்திருந்தாங்க. நாளைக்கு பர்த்டே வாங்க. ஈவினிங் நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்களா? உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணவே இல்லைங்க. நாளைக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆமாம், பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம்?
கௌசி, அதை விடு, இன்னொரு விஷயத்தை பற்றி உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
என்ன விஷயங்க அப்படி என்கிட்ட நினச்சிட்டே இருந்தீங்க சொல்கிறதுக்கு? சொல்லுங்க.
கௌசி, தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு இல்லையா, அதை பற்றி தான்.
தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு, ஓகே. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
ஒன்றும் இல்லை கௌசி, என்னோட தங்கச்சிக்கு எப்போவுமே நான் அமௌண்ட் கொடுத்துருவேன், இல்லைனா சென்ட் பண்ணி விட்ருவேன் ஒரு 10,000 15,000 இந்த மாதிரி.
இந்த தடவை எனக்கு அது ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இருந்தால் கூட ஓகே, அது அப்பா அம்மா கொடுத்துருவாங்கன்ட்டு நான் ஒரு தைரியத்தில் இருக்கலாம். வேற யாரும் சொந்த பந்தம் எனக்கு அண்ணன் தம்பி யாரோ இருந்தாலும் கூட அவங்க யாராவது ஒரு ஆள் தங்கச்சிக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு இருக்கலாம் தைரியமாக. இருக்குது நான் ஒரே ஒரு ஆள். யாருதான் இருந்தாலும் இப்போ நீயா இருந்தாலுமே உன்னோட அப்பா வீட்டிலேருந்து தீபாவளிக்கு ஏதாவது வாங்கி தர மாட்டாங்களா நீ திங்க் பண்ணுவல்ல, அது மாதிரி தானே தங்கச்சி யோசிக்கும். அண்ணா வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இந்த வருஷம் எதுவுமே கொடுக்காம இருந்தா ஃபீல் பண்ணும்ல அஞ்சு. அதான் யோசித்தேன், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃப்ரெண்டு தான் ஞாபகப்படுத்தி விட்டான். ஏன்னா மச்சான் உன் தங்கச்சிக்கெல்லாம் பணம் அனுப்பிட்டியா, தீபாவளி செலவெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டோன்னு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அஞ்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில, உன்கிட்ட அதான் கேட்கணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதான் கேட்குறேன், என்ன பண்ணலாம் நீ தான் சொல்லணும், எனக்கே புரிய மாட்டுக்கு.
நான் என்னங்க சொல்கிறது? நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் இஷ்டம்தான். ஆனால் உங்கள் தங்கச்சி
என்ன பண்ணுறது கௌசி, அதுக்காக அப்படியே நம்ம வெறுத்து ஒதுக்கிட முடியுமா?
இங்கே பாருங்க, இப்போ ஒரு 2-3 நாளாக தான் நான் நிம்மதியாட்டுக்கு இருந்தேன் உங்களோட. தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா? ஹாப்பியாக இருந்தேன். இல்லைனா உங்கள் தங்கச்சி ஃபோன் பண்ணுச்சுன்னா மூஞ்சி ஒரு மாதிரி டல்லாயிருவீங்க. இல்லைனா எனக்கு கால் பண்ணி என்னத்தையாவது சொல்லி புலம்ப வச்சிட்ருக்கோம். இல்லைனா நேரடியாக வந்து ஏதாவது சொல்லி அழ வச்சிட்ருக்கோம். இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு 2-3 நாளாக தான் எந்த பிரச்சனையும் உங்கள் தங்கச்சி பிரச்சனை இல்லாமல் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். தெரியுமா அது முதல்ல உங்களுக்கு? சொல்லுங்கங்க, தெரியுமா அது முதல்ல உங்களுக்கு? இப்போ திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க போகிறீங்க. இப்போ கொடுக்கலாம் என்ன வந்துச்சா சொல்லுங்கள்? கொடுக்கலன்னா என்ன வந்துச்சா? போங்க அங்கிட்டு, கொடுக்கலாம் வேணாம். அவங்க என்ன கஷ்டப்படுற ஃபேமிலியா என்ன? அவங்க ஹஸ்பண்ட் நல்லா தானே சம்பாதிக்கிறாரு, பண காசெல்லாம் அவங்கக்கிட்ட நிறைய தானே இருக்குது. அப்புறம் என்ன வந்துச்சு? ரொம்ப பாவம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். எப்பாவது பேசாமல போயிடுவோம். கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கலாங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு வேணால் உங்கள் தங்கச்சி தங்கச்சி நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அது லைஃப்பில் வந்தால் நான் அவ்வளோதான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு நாளைக்கு கொடுத்துக்கலாமே.
எப்படி அஞ்சு உன்னால் இப்படிலாம் பேசுறதுக்கு மனசு வருது? சொல்லு அஞ்சு, எப்படி உனக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு மனசு வருது? நான் அவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறேனே, சரிங்க உங்கள் விருப்பங்க கொடுத்துருங்க அப்படின்னு நீ சொல்லுவேன்னு நான் சத்தியமாக நினச்சேன் அஞ்சு, சத்தியமாக நினச்சேன். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நீ இப்படி சொல்லுவேன்னு நான் ஒரு துளி கூட நினைக்கல. அதுக்கு ஆப்போசிட்டாக நீ இப்படி சொல்லுவேன்னு நான் சத்தியமாக துளி கூட நினைக்கல. ஏன் அஞ்சு? சரி கொடுத்தாதான் என்ன, அந்த பிள்ளை நினைக்கும்ல, நம்ம அண்ணா வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இந்த வருஷம் கொடுக்கலையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதா? அதான் நான் நினைக்கிறேன், நீ இப்படி வேணான்னு சொல்லுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சரிங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்கள் தங்கச்சினால என் சைடு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. உங்ககிட்டயோ என்கிட்டயோ உங்கள் தங்கச்சி ஏதாவது சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. எனக்கு அது ஒன்றே ஒன்று தான் போதும். மற்றபடி உங்கள் தங்கச்சி இங்கே வர்றதோ, நீங்கள் உங்கள் தங்கச்சிட்டு பேசுகிறதோ, நாம் அங்கே போகிறது, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி விடுங்க, காசு தானே கொண்டு போய் கொடுக்கணும். இதனால் என்ன இருக்க போகுது? நாளை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பர்த்டேக்கு போகலாம். ஓகேவா?
சரி அஞ்சு, உன்கிட்ட நான் கம்பல் பண்ணி இதெல்லாம் கேட்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அப்போ நீங்களும் நினைக்கவே மாட்டீங்களா உங்கள் தங்கச்சினால என்ன பிரச்சனை அப்படின்னு?
புரியுது புரியுது. பாவம், நீ என்ன பண்ணுவ? சரி சரி, ஓகே.